ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நலம் தரும் நாற்காலி யோகா. ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் அனைவருக்கும் ஏற்ற ஒரு பயிற்சியாக கொடுத்துட்டு வரோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது உடல் எடை கூறக்கூடாது. அதே மாதிரி உடம்புல நிறைய நபர்களுக்கு ஒரே இடத்தில் அமர்ந்து வேலை செய்கின்ற காரணத்தினால் கணையம், பேங்க்ரியாஸ் ஒழுங்காக இயங்காத நிலை ஏற்படுகின்றது. உடலுக்கு எந்த எக்ஸசைஸும் கொடுக்கலை, அதற்கு நேரமும் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ சுகர் நிறைய இன்றைக்கு அதிகரித்து கொண்டே வருகின்றது. இதற்கு அடுத்த காரணம் நாம் எடுக்கக்கூடிய உணவு முறை. பசிக்கும் பொழுது பசியறிந்து சாப்பிடுங்க, நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிடுங்க, சாத்விகமான உணவு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை குறிப்பாக ஒரே இடத்தில் அமர்ந்து வேலை செய்து கொண்டே இருக்கின்றவர்கள் இந்த பயிற்சியை காலை, மதிய, மாலை நாற்காலியில் அமர்ந்தே ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. 10 நிமிடம் தான். உங்களுக்கு உடலில் அதிகமான எடை இருந்தாலும் பக்க விளைவு இல்லாமல் குறைய ஆரம்பிச்சிடும். இன்றைக்கு நிறைய நபர்கள் நிறைய பலவிதமான மாத்திரைகள் எடுத்துக்கிறாங்க. ஒரே மாதத்தில் 5 கிலோ 7 கிலோ குறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிட்னியினுடைய ஃபங்க்ஷன் ஒழுங்காக இயங்காத நிலை ஏற்படுகின்றது. ஜீரண மண்டலம் அஃபெக்ட் ஆகும். இறைவன் கொடுத்த அந்த உடலை நம்ம பலவிதமான கெமிக்கல்னால் உடனே குறைக்கக்கூடாது. அதற்கு உரிய சரியான பயிற்சி, யோக பயிற்சியை எடுத்துக்கிட்டிங்கன்னா அழகாக பக்க விளைவு இல்லாமலேயே உங்களுக்கு உடல் எடை சரியாக குறையக்கூடிய நிலை கிடைக்கும். அதே மாதிரி கணையம் நன்றாக இயங்கும். பேங்க்ரியாஸ் சரியாக சுரக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா diabetes கண்ட்ரோலுக்கு வந்துடும். முதல்ல அது வந்து கட்டுக்கோப்புக்கு வரும். தொடர்ந்து இந்த பயிற்சியை 3 வேளை காலை, மதிய, மாலை 10 10 நிமிடம் பண்ணிகிட்டே வாங்க. சுகர் உங்களுடைய கட்டுக்கோப்பில் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் சுகரை பற்றி கவலையப்பட வேண்டாம். மனம்தான் இந்த உடலை இயக்குகின்றது. மனதில் வந்து ஐ ஆம் ஏ diabetes பேஷண்ட்டுங்க எண்ணத்தை உரு ஏற்றி கொண்டே இருந்தீங்கன்னா உடலும் செல்களும் ஆம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். நான் இப்பொழுது இந்த பயிற்சியை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சின்ன ஒரு குறைபாடு தான், கணையம் இனி ஒழுங்காக இயங்கும், சுகருக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். இந்த பயிற்சியின் மூலமாக நம் உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய 5வது அடுக்கில் இருக்கக்கூடிய உயிராற்றல், உயிர் சக்தி எல்லா உறுப்புகளுக்கும் அந்த பிராண ஆற்றலை கொடுத்துக்கிட்டே இருக்குது. இப்போ பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட மாறுபாட்டை சரி செய்வது தான் இந்த பயிற்சி. ஸோ இந்த பயிற்சிகளை நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. உடல் எடை கூறாமல் சுகர் வராமல் சிறப்பாக வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் ஒரு நாற்காலியில் அமர்ந்து மணிபூரக சக்கரா தியானம் செய்ய போகிறாங்க. முதல்ல இந்த மாதிரி நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 10 வினாடி. முதுகெலும்பு நேராக இருக்கட்டும். அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள்.
இப்போ அப்படியே கை சின்முத்திரை, பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. உங்களது ஆழ் மனதை தலைவலி தசைகள் அதில் டீப்பாக அப்ளை பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வெளித்தசைகள் மனதினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். Relax deeply. வலதுகை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இடதுகை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் பயிற்சி பண்ணும்போது ஒவ்வொரு கைகள்லையும் ஒரு 20 செகண்ட் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. இதயத்தினுடைய வெளித்தசைகள் மனதினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வயிற்று வலித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகால் இடதுகால் வலித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு நாசி வழியாக மூச்சை மெதுவாக இழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க 3 முறை. இப்போ உங்கள் மனது அப்படியே முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். ஒரு 10 வினாடிகள் நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். அதுலேருந்து ஒரு 4 இன்ச்சு மேலே சுவாதிஷ்டான மையம், உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு 10 வினாடி. இப்போ மணிபூரக மையம் வயிற்று உள்பகுதி, அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, அந்த ரெண்டு இடத்துலையும் உங்கள் மனசை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். கணையம் சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். 2 நிமிடம் முதல் 5 நிமிடம் மணிபூரக மையத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். இப்போ உங்கள் மனசு அப்படி சுவாதிஷ்டான சக்கரம், மூலாதார மையம், முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி, அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை தியானிக்கவும். பொறுமையாக கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ அந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். ஆழ் மனதில் மணிபூரக மையத்திற்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுமண முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை அப்படி மாற்றிக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். பேங்க்ரியாஸ் கணையத்திற்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். 2 நிமிடம் அந்த இடத்துல உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் சேரில் முன்னாடி உட்காந்துக்கோங்க. கை பின்னாடி கட்டிக்கோங்க. காலை அகட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு நேராக கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டு நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே முடிஞ்ச அளவுக்கு கீழே குனிங்க. அங்கே நார்மல் பிரீத்திங். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டு நேராக வந்துடுங்க. ஒரு நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டு நேராக வந்துடுங்க. இப்போ கை அப்படியே ஆதிமுத்திரை வயிற்று பக்கத்தில் வச்சுக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு மெதுவாக கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டு நேராக வந்துடுங்க. மூச்சு வெளியே விட்டுக்கோங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கை ஆதிமுத்திரை வயிற்றில் வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டு நேராக வந்துடுங்க. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி ரெண்டு நாசுலேயே மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ அப்படியே வரண முத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்கள் மனது அப்படி மணிபுரக மையம், வயிற்று உள் பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு. உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். 2 நிமிடம் காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுமண முத்திரை, கை அப்படி மாற்றிக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை.
இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வை மணிபூரக மையம், வயிற்று உள்பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். கணையம், பேங்க்ரியாஸ் நல்ல பிராணாற்றலை பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி, 2 நாஸ்ட்ரிலையும் மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ உங்கள் இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். ஒரு 20 செகண்ட் மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது. ஆழ் மனதில் பேங்க்ரியாஸ் நல்ல பிராணாற்றல் பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை மணிபூரக மையம், வயிற்று உள்பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சியை இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. பாகற்காய் வாரத்தில் 2 நாட்கள் 3 நாட்கள் உணவில் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நாவல் பழ உணவில் வாரத்தில் 2 நாட்கள் 3 நாட்கள் எடுத்துக்கோங்க. கொய்யாப்பழம் உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இன்றைக்கு செய்த பயிற்சியை இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். குறிப்பாக அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள், பலவிதமான யோகாசனங்கள் செய்ய டைம் இல்லாதவங்க நாற்காலியில் அமர்ந்தே நீங்கள் காலை மாலை இந்த பயிற்சியை பண்ணுங்கள். உடல் எடையும் கூடாது, நம்ம உடம்புல சுகரினுடைய தன்மை கரெக்டாக இருக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.